இந்த நடவடிக்கை அமெரிக்கா சமீபத்தில் 23 சீன நிறுவனங்களை தனது நிறுவன பட்டியலில் சேர்த்ததற்கு ஒரு நேரடி பதிலடியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்ட நிறுவனங்கள் அமெரிக்க தொழில்நுட்பத்தை வாங்குவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை சந்திக்கும். அமெரிக்காவின் ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் மற்றும் வரி விதிப்புகள் சீனாவின் உயர் தொழில்நுட்ப வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் நோக்கிலேயே செய்யப்படுகின்றன என்று சீன வர்த்தக அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவோ தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இந்த கட்டுப்பாடுகளை விதிக்கிறோம் என்று தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையே பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தாலும் ஒவ்வொரு முறையும் வரி விதிப்புகளுக்கு ஒரு தற்காலிக தடை மட்டுமே விதிக்கப்பட்டது. நிரந்தர தீர்வு எதுவும் எட்டப்படவில்லை. அதிபர் டிரம்ப் மற்றும் பைடன் ஆகிய இருவரின் ஆட்சியிலும் சீனாவின் உயர் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தடை போடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் வரவிருக்கும் மேட்ரிட் பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றங்களை தணிக்குமா அல்லது சிப் போரை இன்னும் தீவிரமாக்குமா என்ற எதிர்பார்ப்பு உலக நாடுகள் மத்தியில் அதிகரித்துள்ளது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே நடைபெறவிருக்கும் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னதாக சீனா எடுத்துள்ள ஓர் அதிரடி நடவடிக்கை இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பதற்றங்களை மேலும் அதிகரித்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில கணினி சிப்கள் மீது சீனா ஒரு புதிய விசாரணையை தொடங்கியுள்ளது. அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட்டும் சீன துணை பிரதமர் ஹி லைஃபெங்கும் ஸ்பெயின் தலைநகர் மேட்ரிட்டில் வர்த்தகம் மற்றும் தேசிய பாதுகாப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருகின்றனர். இந்த முக்கியமான சந்திப்பிற்கு சில நாட்களே உள்ள நிலையில் சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில அனலாக் கணினி சிப்கள் மீது குவிப்பு எதிர்ப்பு விசாரணை ஒன்றை தொடங்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போன்ற அமெரிக்க நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் இந்த சிப்களை அமெரிக்கா வேண்டுமென்றே குறைந்த விலைக்கு விற்பனை செய்து சீன சந்தையை சீர்குலைக்கிறதா என்பதை இந்த விசாரணை ஆராயும். இது மட்டுமின்றி சீனாவின் சிப் தொழில்துறைக்கு எதிராக அமெரிக்கா காட்டும் பாகுபாடு குறித்தும் ஒரு தனி விசாரணை நடத்தப்படும் என்று சீன வர்த்தக அமைச்சகம் அறிவித்துள்ளது.